வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் பனிரெண்டு. காரணி பசும்பொன் குன்றின் காட்சி போல் மதிலை சூழ்ந்து சீரணி அனைத்தும் சேர்த்து செழுநகர் திறந்த வாயில் பேரணி எவையும் ஈட்டி பின்னவை உவப்பின் காட்ட பாரணி பேழை யாரும் பயன்பட திறந்த போன்றே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பனிரெண்டாவது பாடல். இந்த பாடல் அந்த நகரத்தினுடைய வாயிலை பற்றியது. அந்த வாயில் திறந்திருக்கிறது. திறந்திருக்கக்கூடிய அந்த வாயில் எப்படி தோற்றம் அளிக்கிறது என்பதை பற்றி முனிவர் மிக அழகான ஒரு பாடலை பாடியிருக்கிறார். பாடலை பார்ப்போம். காரணி பசும்பொற் குன்றின் காட்சி போல் மதிலை சூழ்ந்து சீரணி அனைத்தும் சேர்ந்த செழு நகர் திறந்த வாயில் பேரணி எவையும் ஈட்டி பின் அவை உவப்பிற்காட்டி பார் அணி பேழை யாரும் பயன்பட திறந்த போன்ற. அதாவது திறந்திருக்கக்கூடிய வாயில், மதிலை சுற்றி ஒரு உவமை சொல்லுகிறார். காரணி பசும்பொன் குன்றின் காட்சி போல. அதாவது கார் மேகத்தால் எவ்வாறு இந்த பூமி சுழல்ந்து இருக்கிறதோ, சூழப்பட்டு இருக்கிறதோ, அதுபோல இந்த நகரமானது மதிலால் சூழப்பட்டிருக்கிறது. அதனுடைய வாயில் திறந்திருக்கிறது. அது எவ்வாறு காட்சியளிக்கிறது என்றால், தான் ஈட்டிய பொருட்கள் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அணிகலன்கள், பொன்னின் மணிகள், இவைகளையெல்லாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பெட்டகத்தை திறந்து உங்களுக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று காட்டுவது போல அந்த அழகான நகரத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய மதிலுக்கு மையமாக இந்த வாயில் இருக்கிறது. வாயில், அந்த வாயில் திறந்திருக்கிறது. திறந்திருக்கக்கூடிய அந்த வாயில், இதோ இந்த நகரத்தில் பொன்னும் பொருளும் செல்வ வளங்களும் கொட்டி கிடக்கின்றன, உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து எடுத்து செல்லுங்கள். பொன்னும் பொருளும் என்றால் உண்மையிலேயே பொன்னும் பொருளும் மட்டுமல்ல, மாறாக நல்ல விஷயங்கள் அங்கே இருக்கிறது. பொன்னை விட மிக உயர்ந்த நல்ல விஷயங்கள். இதே இதோ இதோ இந்த நகரத்தில் தான் இறைவன் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறக்க இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நகரம் திறந்தே இருக்கிறது. நல்லவர்களே வாருங்கள், உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துச் செல்லுங்கள் என்று அந்த வாயில் திறந்திருப்பதாக பாடுகிறார். நன்றி.